D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் விருத்தாச்சலத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மணவாளநல்லூர், அங்கே இருக்கிற கொளஞ்சியப்பர் பற்றி பார்க்குறோம். இந்த கோவிலை பற்றி தெரியாதவர்கள் அநேகமாக இருக்க முடியாது. இந்த கோவிலில் பிராது கட்டுறது ரொம்ப விசேஷம். அதாவது புகார் தெரிவித்தல். நமக்கு சேர வேண்டிய ஒரு நியாயமான சொத்து நம்ம கையை விட்டு நழுவி போகும் போல இருக்குது அப்படின்னா நம்ம யாரை பிடிக்கணும்? கடவுளை பிடிக்கணும். கடவுளே, நான் நியாயமாக இருக்கேன், என்கிட்ட இந்த சொத்து வரணும், நீ தான் எனக்கு அருள் பண்ணணும்னு இந்த கோவிலில் பிராது கொடுத்தா நமக்கு வந்துடும். அது மட்டுமல்ல, நமக்கு ஒரு நோய் இருந்தாலும் சரி, அந்த நோய் அகலணுங்கிறதுக்காக அங்கே பிராது கட்டலாம். ஒரு கணவன் மனைவி ஒரு நல்ல இணக்கம் இல்லை, நல்ல தாம்பத்தியம் இல்லை அப்படின்னா இந்த தாம்பத்தியம் சிறக்க வேண்டும் என்பதற்காக கணவனோ அல்லது மனைவியோ போய் இந்த ஆலயத்தில் பிராது கட்டலாம். எல்லாவற்றுக்குமே, எல்லா விதமான பிரார்த்தனைகளுக்கும் இங்கே பிராது கட்டுறது ரொம்ப விசேஷம். எப்படி பிராது கட்டுறது இந்த ஆலயத்தில் சிறப்பானதாக போற்றப்படுகிறது, எப்போ வந்தது அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு நிகழ்வு, சுந்தரமூர்த்தி நாயனார். சைவ நால்வர்களில் ரொம்ப முக்கியமானவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனது தோழராக கருதப்படக்கூடியவர். அதாவது சிவபெருமானுக்கே நண்பர். இப்போ நமக்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னா ஒரு மனுஷனாகத்தான் இருக்க முடியும். அவனை நம்ப முடியுமா? எந்த அளவுக்கு நம்ப முடியும்? நான் நிச்சயம் செய்கிறேன்ப்பா, உன்னை காப்பாற்றுறேன், உன்னை கை தூக்கி விடுறேன்பான். ஆனால் ஏதான ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம கை காலை வாரி விட்டான்னா நமக்கு தெரியாது. ஆனால் கடவுள் தோழர்னு வச்சுக்கோங்க, கடவுளே நமக்கு தோழர்னா கடவுள் எப்படி நம்மளை கை கால் கவுத்து விடுவாரா, வாரி விடுவாரா? வார மாட்டார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கடவுள் தோழராக இருந்தார். இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்ணார்? பல திருத்தலங்களை தரிசனம் பண்ணிட்டே வர்றார். விருத்தாச்சலத்துக்கு வர்றார். இந்த விருத்தாச்சலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான திருத்தலம். விருத்தம் அப்படின்னா பழமைன்னு அர்த்தம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் பேர் விருத்தகிரீஸ்வரர், அம்பாள் பேர் விருத்தாம்பிகைன்னு பேர். தமிழில் பழமலைநாதர்னு சொல்லுவாங்க. பழசுன்னா என்ன? ஆன்டிக். அதனோட வேல்யூவே என்னன்னு தெரியாது. இந்த விருத்தாச்சலம் ஆலயம் எந்த காலத்தில் தோன்றியது, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றியது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது.
பல யுகங்களை கடந்து கோடிக்கணக்கான ஆண்டுகளை தாண்டி நமக்கு அருளி கொண்டிருக்கக்கூடிய ஆலயம் விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயம். இந்த கோவிலுக்கெல்லாம் போகணும், இந்த கோவிலெல்லாம் தரிசனம் பண்ணணும். இந்த கோவில் வழியாகத்தான் வராராம். யார்? சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கொண்டிருக்கிறார். இந்த கோவிலை பார்க்கிறார். ஓ, விருத்தகிரீஸ்வரரோ, பழமலைநாதரோ, பல யுகங்களாக காணப்படக்கூடியவரோ, அப்படின்னா இவரை பற்றி பாடுறதுக்கான தகுதி எனக்கு இல்லை. இவர் ரொம்ப பெரியவர், ரொம்ப வயசானவர், ரொம்ப முதியவர் அப்படின்னு இவரை பாடாம விருத்தகிரீஸ்வரரை தரிசிக்காம சுந்தரமூர்த்தி நாயனார் அப்படியே கிளம்பிட்டார். இப்போ நம்மளே ஒருத்தர் பார்க்குறோம், ஒரு பெரிய பண்டிதர்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய ஸ்காலர். நம்ம போய் அவர்கிட்ட தானே பேச முடியுமா? நம்ம அவர்கிட்ட பேசுகிற அளவுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குது நம்ம முதல்ல பார்க்கணும். இவற்றை பேசுகிற அளவுக்கு நமக்கு தகுதி இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு ரெண்டு சிரிப்பு சிரிச்சுட்டு ஏதான டீ காப்பி கிடைச்சா குடிச்சிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். அவர்கிட்ட நம்ம பேசி நம்மளோட இதெல்லாம் வீணாக்கக்கூடாது. நம்மளோட இக்னோரன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒன்றுமே தெரியாது, அதெல்லாம் போய் காமிச்சிட்டு இருக்கக்கூடாது. சுந்தரமூர்த்தி நாயனார் அதே போல் நினைக்கிறார், ஐயோ இவர் பெரியவர், இவற்றெல்லாம் பாடக்கூடாது அப்படின்னு போயிட்டாராம். அதை ஈஸ்வரன் பார்த்துட்டு இருப்பார. சுந்தரமூர்த்தி நாயனார் எப்பேற்பட்ட நாயனார், சிவனுடைய தோழர். அவர் பாடாமல் போயிட்டாரு. ஒரு இடத்துல போய் எங்கேயோ தங்குறார். பக்கத்தில் விருத்தகிரீஸ்வரர் தாண்டி பக்கத்தில் ஒரு இடத்துல தங்குறார். சிவபிரமன் என்ன பண்ணுறாராம், இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஏதான ஒரு திருவிளையாடல் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக தன்னோட பையன் முருகப்பெருமானை கூப்பிடுறார். பாருங்க, முருகன் எப்படி நுழையிறார் பாருங்க. முருகனை கூப்பிடுறார். முருகன் வந்து அப்பா கிட்ட என்னப்பா என்ன செய்யணும் அப்படிங்கிற. ஒரு அப்பா பையனுக்கு எப்போ என்ன வேலையை கொடுப்பார், என்ன பொறுப்பு கொடுப்பார் தெரியாது. எல்லாத்தையும் செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். நமக்கு சொத்து மட்டும் கிடைச்சா போகாது, அப்பா அம்மா சொல்கிற வேலையை செய்யணும், அப்பா அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான் பாருங்க, உடனே வந்து அப்பா என்ன பண்ணணும் அப்படிங்கிறார். என்னோட ஆள் ஒருத்தன் போகிறான், இப்போ தான் போனான், சுந்தரமூர்த்தி நாயனார்னு பேர். அவன் நிறைய காசு பணம் வச்சுருக்கான், நிறைய பொண்ணும் பொருளும் வச்சுருக்கான். அவன்கிட்ட பல பேர் கொடுத்துருக்காங்க. அவன் அந்த இடத்துல ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கான் இன்றைக்கி ராத்திரி. நீ என்ன பண்ணு, போய் உன்னோட வடிவத்தில் முருகனாக போகாமல் ஒரு வேடுவ வடிவத்தில் போய் அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிட்டு வா, எங்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறார் ஈஸ்வரன். அப்பா சொன்ன நிறைவேற்றியாகணும். முருகப்பெருமான் உடனே போயிட்டார், வேடுவ வடிவத்தில் போகிறாராம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட போயிட்டு மிரட்டி, எங்கே வில்லு வேலு எல்லாத்தையும் காமிச்சு மிரட்டி அவர்கிட்ட இருக்கிறத பிடுங்குறார். அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறாராம் முருகப்பெருமான் கிட்ட, அப்பா இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு இறைவனை பாடி சம்பாதித்தது, இந்த காசெல்லாம் பகவானுக்காக நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாராம்.
ஒரு சிவனடியார் ஆகப்பட்டவர் செல்வம் சேர்த்து வைத்திருக்கிறார் அப்படின்னா அது அவர் அனுபவிப்பதற்காக அல்ல. பல சிவபக்தர்களுக்கு கொடுக்கணும், பல சிவனடியார்களுக்கு கொடுக்கணும், பல சிவாலய திருப்பணிகள் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் அவரிடம் சேர்ப்பித்திருக்கிற செல்வங்கள் தான் அவை. இதைத்தான் சொல்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்பா இதெல்லாம் என்னதில்லப்பா, நான் சிவனடியார்களுக்காக வச்சிருக்கேன், இதெல்லாம் சிவன் சொத்து அப்படிங்கிறது. பிடிங்கிட்டு போயிட்டார். உனக்கு ஏதானு வேணும்னா அங்கே இருப்பார் ஒருத்தர், யாரு? பழமலைநாதன். நீ அவர்கிட்ட வந்து சொல்லி வாங்கிட்டு போயிடு அப்படின்ட்டு வேடுவனாக வந்த முருகப்பெருமான் இவை அத்தனையும் அபகரிச்சுன்னு போயாச்சு. நேரம் என்ன பண்ணுறார், போய் அப்பா கிட்ட கொடுக்குறார். அப்பா இந்தாப்பா நீ கேட்டியே, அவர்கிட்டேருந்து எல்லாத்தையும் பிடிக்கிட்ட இந்தான்னு எல்லாத்தையும் கொடுக்குறார், வாங்கி வச்சுக்கிறார். இந்த முருகப்பெருமான் போன பிறகு சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தெரிகிறது, வந்தவர் முருகப்பெருமான், சிவன் சொல்லித்தான் இந்த முருகப்பெருமான் வேடுவனாக நம்மிடம் வந்திருக்கிறாருங்கிறது தெரிகிறது. இது தெரிஞ்ச உடனே என்ன பண்றார், நேர புறப்பட்டு பழமலைநாதருக்கு வருகிறார். சிவனுடைய ஆசை என்ன, இந்த பழமலைநாதருடைய ஆசை என்ன? இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய இடத்தை கடந்து போனவர், தன்னை தரிசிக்கவில்லை, தன்னை பற்றி பாடவில்லை. இது அவருக்கு மட்டும் வருத்தம் அல்ல, பார்வதி தேவிக்கும் வருத்தம். அந்த ஆலயத்தில் பிரதான சந்நிதி கொண்டிருக்கிற விருத்தாம்பிகைக்கும் இதே வருத்தம், தன்னை தரிசிக்கவில்லையேன்னு ஆசை. இப்ப சுந்தரமூர்த்தி நாயனாரை திரும்ப வந்துட்டார். ஈஸ்வரங்கிட்ட சொல்றார், ஏன்பா இவ்வளோ தூரம் வந்தா என்னை பாடாம போயிட்டியே அப்படிங்கிறாராம். உடனே பாடுகிறார். யாரு? சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுகிறாராம். யாரை பற்றி? இந்த விருத்தகிரீஸ்வரரை பற்றி, விருத்தாம்பிகை பற்றி பாடுகிறார். இந்த பாடி முடித்த உடனே அவரோட சொத்தை அவற்றை கொடுக்கிறார். என்னென்ன முருகப்பெருமான் கொண்டு வந்தாரோ அவற்றையெல்லாம் சேர்ப்பிக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனாரிடம். அது மட்டுமல்ல, இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் பொருள் தருகிறாராம் சிவபெருமான். எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த சிவபெருமானை பாடிட்டு இங்கிருந்து போகிறார். போன பிறகுதான் இந்த சொன்ன பார்த்தீங்களா, முருகப்பெருமான் வேடுவனாக வந்து எந்த இடத்துல போய் வாங்கினாரோ அந்த இடம் குளஞ்சி மரங்கள் நிறைந்த இடம். முருகப்பெருமான் காட்சி தந்த அந்த இடத்துல தான் ஒரு பீடமாக முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறார். ஒரு சுயம்புவாக உருவாகிய பீடம் அது. அந்த பீடத்தை யாரும் தயார் பண்ணலை.
பிராது கொடுத்தல்னு சொல்றோம் இல்லையா? எப்படி இந்த கொளஞ்சியப்பர் பிராது கொடுக்கிற பிரார்த்தனை இந்த திருத்தலத்துக்கு வந்ததுன்னு கேட்டேன் இல்லையா? இதுதான் காரணம். சிவபெருமானே தன்னுடைய மகனான முருகப்பெருமானிடம் பிராது கொடுக்கிறார். என்ன பிராது கொடுக்கிறார்? டேய், ஏதோ போறான் பாரு ஒருத்தன், அவன் எல்லா இடத்துலையும் என்ன பாடுறான், ஆனால் இந்த ஊரில் என்னை பாடாமல் போயிட்டான், அவனை எப்படியான திரும்ப இந்த இடத்துல வந்து பாடணும், அவங்ககிட்ட இருக்கிற காசை பிடிங்கிட்டு வா, ஆட்டோமேட்டிக்காக அவன் இங்கே வருவான். யாரு? முருகப்பெருமான் கிட்ட இந்த விருத்தகிரீஸ்வரர் பிராது கொடுக்கிறார், புகார் பண்றார் முருகப்பெருமான் கிட்ட. அந்த புகார் கொடுத்த காரணத்தினால இந்த கொளஞ்சி மரங்கள் நிறைந்த இந்த பகுதியில் சுயம்புவாக உருவாகிய அந்த பீடத்தில் முருகப்பெருமான் திருவடிவத்திட்ட இன்னைக்கு நம்ம பிராது கொடுக்கிறோம். முருகா, அன்னைக்கு உங்க அப்பா கொடுத்தார், சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி பிராது கொடுத்தார், நீ அந்த செல்வத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளையே கொண்டு வந்து கொடுத்த, அதே போல என்னுடைய பிரார்த்தனைகளையும் நீ நிறைவேற்ற வேண்டும், என்னுடைய குறைகளையும் நீ களைய வேண்டும் அப்படின்னு தான் இன்னைக்கு இத்தனை பேரும் அந்த இடத்துல பிராது கொடுக்கிறார்கள். இது ஆதி காலத்திலிருந்து வந்து கொண்டிருக்கு. இந்த பிராது கொடுக்கிற வழக்கம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த சுயம்புவாக உருவான கல்லுன்னு சொன்ன பார்த்தீங்களா, பீடம் பார்த்தீங்களா? அந்த பீடம் ஆரம்ப நாட்களில் மண்ணோடு மண்ணாக காணப்பட்டதான். இன்னைக்கு கோவிலில் பார்க்குறோம், பிரதான இடத்துல வழிபாடு நடக்கிறது, எத்தனையோ பேர் வராங்க, பிராது பேப்பர் அங்கே வைக்கிறாங்க, கொண்டு போய் கட்டுறாங்க. அந்த சுயம்பு பீடமானது ஒரு காலத்தில் மண்ணோடு மண்ணாக காணப்பட்டதாம், யாருக்கும் தெரியல. அப்ப இந்த பக்கத்தில் மேய்ச்சல் நிலங்கள் நிறைய உண்டு. இங்க மேய வந்த ஒரு பசுவானது தினமும் இந்த குறிப்பிட்ட பீடத்துக்கிட்ட வந்து தானாக பால் சொரியுமா. இதை பல பேர் பார்க்கறாங்க. என்னடாது இந்த பசு தானாக இந்த இடத்துல பால் சொரிகிறதே, இந்த கல்லுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு தனியாக அந்த இடத்தை தோண்டி பார்த்தார்கள் என்றால் ஒரு சுயம்பு வடிவ சதுர பீடமானது காணப்படுகிறது. அப்போதும் அவர்களுக்கு இதற்கான காரணம் என்ன அப்படின்னு அப்ப தெரியலையா. ஓ, ஏதோ சதுர வடிவ பீடம் மாதிரி இருக்கு, சதுர வடிவ கல்லு மாதிரி இருக்கு, ஆனா என்ன சிறப்புன்னு தெரியலையே. தெரியாமலேயே இந்த கல்லை வச்சு வணங்குறாங்க. என்ன காரணம்? ஒரு பசு தானாக வந்து பாலை சொரியறதுன்னா அது சாதாரண விஷயம் அல்ல.
ஏதோ தெய்வ சக்தி இந்த கல்லுக்கு காணப்படுகிறது, இந்த சதுர பீடத்தில் ஏதோ இறைவன் குடிகொண்டிருக்கிறார் அப்படின்னு சாதாரணமாக தெரிந்தது. ஆனால் பின்னாட்களில் தான் பல மகான்கள், பல அருளாளர்கள் இந்த கல் என்ன, இதனோட தொடர்புடைய கதை என்ன அப்படிங்கிறதெல்லாம் பின்னாட்களில் அவர்கள் சொல்ல போய் தான் இந்த சதுர பீடத்தினுடைய சிறப்பானது அவர்களுக்கு தெரிந்ததாம். ஆக முருகப்பெருமான் இந்த கொளஞ்சியப்பர் ஆலயத்தில் எப்படி அருளி கொண்டிருக்கிறார் அப்படின்னா, ஒரு சதுர பீட வடிவத்தில் ஒரு கல்லில் ஒரு பீடம் மட்டும்தான். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அபிஷேகம், அர்ச்சனை எல்லாமே இங்கே இந்த பீடத்துக்கு மட்டுமே நடக்கும். இந்த பீடம் தான் இங்கே பிரதானம். இந்த பீடத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு முருகப்பெருமான் தெரியலையே, வேல் தெரியலையே, அஞ்சடி உயர முருகன் காணுமேலாம் கேட்க முடியாது. பக்திங்கிறது நாம் மனசில் எப்படி நினச்சி பார்க்குறோமோ அதுதான் பக்தி. அது ஒரு கடவுளுக்கு உருவம் கொடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மனசில் பதியணுங்கிறதுக்காக. கடவுளுக்கு உருவம் கிடையாது. கடவுளை எந்த ஒரு காலத்திலும் நமது மனதில் வைத்து வழிபட வேண்டுமென்றால் உருவம் தேவையில்லை. அந்த நிலை நமக்கு வரணும். அதை உணர்த்தக்கூடிய வடிவம்தான் இந்த சதுர வடிவ பீடம் கொளஞ்சியப்பர். இந்த கொளஞ்சியப்பரதுள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். நாளைய நிகழ்வில் புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.